இப்போ பிரச்சாரம் எங்கேருந்து சார் ஆரம்பிக்க துவங்குறீங்க?
பிரச்சாரம் என்ன இது இப்போ இன்றைக்கி மன்னார்குடியிலேருந்து தொடங்குகிறோம்.
சரி சார்.
இது வந்து இப்போ எங்களுடைய செயல்பாட்டு வரைவு, நாளைக்கு தான் இதை வெளியிடுறோம்.
இங்கே நேராக கேமரா. ஆ சரி சார்.
நமது இன வரலாற்றில் சேர மன்னர் சேர எல்லைக்குட்பட்ட எல்லையில் தான் ஆண்டிருக்கிறார். இன்னொரு பாட்டன் பாண்டியன் தன் எல்லைக்குட்பட்ட நிலப்பரப்பை தான் ஆண்டிருக்கிறான். ஆனால் எங்கள் பாட்டனில் அருண்மொழி சோழனும் அவருடைய மகன் அரசேந்திர சோழனும் தான் உலகத்தின் பல்வேறு நிலப்பரப்புகளை வென்று எம் இனத்திற்கென்று ஒரு மூன்றாவது பெரிய வல்லரசை நிறுவிய பெரும்பாட்டன்கள். வரலாற்றை பல போர்களை அவன் எதிர்கொண்டு வென்றிருக்கிறான். நாங்கள் இதை வெறும் தேர்தலாக கருதலை, தமிழர் திராவிடர் போராக பார்க்குறோம். அதனால் என் பாட்டன் வாலேந்தி போருக்கு சென்றான், நான் இந்த நூலேந்தி போருக்கு சென்றோம். அதனால தான் அந்த பாட்டன் சே பார்த்து மாலை அணி அணிவிச்சு ஒரு வாழ்த்து பெறதுக்காக வந்திருக்கோம். இன்றைக்கி மன்னார்குடியில் இன்று இரவு வந்து பரப்புரை, நாளைக்கு இந்த ஆவணத்தை வெளியிட்டு சென்னையிலிருந்து தொடர்ச்சியாக பரப்புரையை தொ மேற்கொள்வோம்.
இல்லை, பொதுவாகவே பெரிய கோயில் வரதுக்கு அரசியல்வாதிகள் வந்து தயங்குற நேரத்தில் நீங்கள் வந்து பெரிய கோயில் வந்து துவங்குறீங்கன்னா இது எப்படி பார்க்குறீங்க?
சென்டிமெண்ட்டை உடைக்கிற மாதிரி இருக்கா?
அது வந்து என் பாட்டனுக்கும் பகைவருக்கும் உள்ளது, இது தாத்தாவுக்கும் பாட்டனுக்கும் பேரங்களுக்கு உள்ளது. எங்களுக்கு என்ன இருக்குது? எங்களுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. போன தடவை மாநாட்டுக்கு முன்னாடி வந்து வாழ்த்து பெற்று போனோம். இந்த முறையும் அதே மாதிரி இந்த தேர்தல் பரப்புரைக்கு முன்னாடி வாழ்த்து பெறணும் அப்படின்ட்டு வந்துட்டு போகிறோம்.
இந்த தேர்தல் பிரச்சாரம் எது மைய கருத்தை வச்சு பிரச்சாரம் பிரச்சாரம் இருக்கும்?
அடிப்படை அமைப்பு, அரசியல் மாற்றம், முற்றுமுழுதான புதிய தமிழகம், வேற தமிழகம், ஒரு கனவு தேசத்தை படைக்கிறது தான் எங்களுடைய கனவு. நீங்கள் எப்படியெல்லாம் இந்த நாடு இருந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்களோ அப்படியெல்லாம் இந்த நாடு உருவாக்குறதுக்கான வரைவு தான் இது.
இந்த போன தேர்தலில் பிரச்சாரத்தை பார்த்தீங்கன்னா ஈழ பிரச்சனையை மையமாக கருத்தி திமுக காங்கிரஸை மையப்படுத்தி பண்ணீங்க.
அதுவும் இருக்குது, அதுவும் இருக்குது. ஏன்னா என் எங்கள் இனச்சாவை எங்கள் இனச்சாவை பற்றி பேசுறதுக்கு இப்போ இங்கே யாரும் இல்லை.
இப்போ இதை எதை மையப்படுத்தி? இப்பயும் அதே கூட்டணி இருக்காங்களே.
நீங்களே பார்க்குறீங்க, ஆறு ஆண்டுகள் தான் ஆகுது ஆகுது. அதை கடத்தி விட்டுட்டு போகிறதுக்கு தான் இருக்குது. எந்த தேர்தல் அரசியல் கட்சியும் அதுக்கான வரைவும் சொல்லலை, அதை பற்றி பேசுறதுக்கும் அநியமாக இல்லை. இப்போ அதை விட்டுட்டு போக முடியாது. என் இனத்துக்கு இழைக்கப்பட்ட அநீதிக்கான நீதியை பெறுகிற வரை நாங்கள் ஓயிறதா இல்லை. அப்போ அதுவும் முதன்மையான காரணம் காரணியாக இந்த தேர்தலில் இருக்கும்.
இல்லை, இந்த ப பண ப பணபலம் ஆள் பலம் உள்ள கட்சி கட்சிகளுக்கு இடையில நீங்கள் இப்போ போட்டி போடுறீங்க. இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியும் போட்டி இருக்கீங்க. உங்களோட வெற்றி எப்படி இருக்கும்?
புரட்சி வந்து புரட்சி வந்து எப்பவும் மக்களின் மனத்திலிருந்து வருதே ஒழிய பணத்திலிருந்து வர்றது இல்லை. அதனால் நாங்கள் வந்து ஒரு புரட்சிக்காரங்க. இந்த பணம் இருக்கிறவர் தான் அரசியல் செய்ய முடியுங்கிற நிலையை மாற்றுவதே பெரிய புரட்சின்னு நாங்கள் நினைக்கிறோம். எல்லாம் ஏழை இப்போ நடுத்தர வர்க்கத்தினுடைய பிள்ளைகள் தான் நாங்கள். அதுக்காக பணம் இருக்கிறவங்க தான் அரசியல் செய்ய முடியுங்கிற நிலையில் இருக்குது. அப்போ விட்டுட்டு போயிடலாமா இல்லை எதிர்த்து போராடலாமாங்கிறது தான் இருக்கிறது. அதை ஏற்க போகிறோமா எதிர்க்க போகிறோமா? எதிர்க்கணும்னு எல்லாம் நினைக்கிறோம். யார் எதிர்க்கிறதுன்னு இருக்குது, நாங்கள் எதிர்க்கிறோம், அவ்வளோதான்.
இல்லை, இப்போ கலைஞர் வந்து இப்போ தி இப்போ தேமுதிக எங்களோட வரணும் வரணும்னு சொல்லி தொடர்ந்து, அதாவது அவர் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாரு, நான் தனித்து போடுவேன்.
இன்னமும் வரணும் அப்படின்னு சொல்லி விருப்பப்படுறாரு. அது
ஆனால் தி டெய்லி திமுக வந்து வருவார் வருவார்னு சொல்லிட்டு இது வந்து அவர் பலவீனத்தை காட்டுதா பலத்தை காட்டுதா கலைஞருடைய?
இல்லை, விஜயகாந்த் விஜயகாந்தினுடைய பலத்தை காட்டுறதை விட இது திமுகவினுடைய பலகீனத்தை தான் காட்டுது. இப்போ அதுதான் யதார்த்த உண்மை. அதனால அவங்க நம்புகிறாங்க. அவங்களுக்கு ஒரு என்ன சொல்கிறது, நடைபயணத்தினால ஒரு எழுச்சி வந்தது, மக்களுக்குள்ள ஒரு மாற்றம் இருக்குது, ஆட்சி மாற்றத்தை விரும்புகிறாங்க, நம்மளை தேர்வு செய்ய போகிறாங்கன்னா தனிச்சு போட்டியிடலாம். அது பத்தாதுன்னு அவங்க நினைக்கிறாங்க. அது விஜயகாந்த் அவங்க சேர்த்துக்கிட்டாலும் தோத்தான் போவாங்க.
இப்போ ரெண்டு பெருங்கட்சிகள் இருக்கு, திமுக அதிமுக ரெண்டு பெருங்கட்சி. அவங்க கூட்டணியாக ஒவ்வொருத்தரையும் கூப்பிடுறாங்க. அது அவங்க தனித்து நிற்காம இப்போ ஒவ்வொருத்தரும் கூட்டணியை எதிர்பார்க்கறதுக்கு அவங்க என்ன காரணம் நினைக்கிறீங்க?
எல்லா கட்சிகளும் கூட்டணியை எதிர்பார்த்து தானே நிற்கணும்னு நினைக்கிறாங்க.
என்னைக்கு தத்துவம் சாகுதோ, கொள்கை சாகுதோ, அன்னைக்கு பணத்தை நம்புறது, மற்றவர்களுடைய பலத்தை நம்புறது. வீரன் தனிச்சு போவான். இப்போ இப்போ ஒரு வேட்டைக்கு போகுதுன்னா நாய் நாலு நாயை சேர்த்துக்கிட்டு, நரி நாலு நரியை சேர்த்துட்டு போகலாம். சிங்கமும் புலியும் தனியாக தனி தான் போய் வேட்டையாடும். நாங்கள் புலிகள் தனித்தனியாக தான் போய் வேட்டையாடும். அதுவா நீ வா நான் வான்னா எனக்கு தத்துவம் இருக்குது. நான் வந்து நான் முதலமைச்சர் நிற்கலை, என் தத்துவத்தை முன்னிறுத்துறேன், தனி மனிதனை நிறுத்தலை. இது சரியாக இருக்குன்னா எங்கள் மக்கள் வாக்கு தர போகிறாங்க, அப்படி தான் நம்ம போகிறோம். அன்னைக்கு அது பாராளுமன்றத்தில் தனிச்சு நின்ன ஜெயலலிதாவுக்கு இன்னைக்கு பயம் இருக்குது. அப்போ அந்த மாதிரி அவங்க அதனால கூட்டணி சேர்த்துக்கிட்டு போராடணும்னு தே தேர்தலை எதிர்கொள்ளணும்னு நினைக்கிறாங்க. நாங்கள் அப்படி இல்லை, நாங்கள் மக்களோடு சேர்ந்து மக்களிடமிருந்து மக்களுக்காக வந்த பிள்ளைகள்னால மக்களே வலிமையானவர்கள். அதனால் நம்பிக்கையோடு நாங்கள்
இந்த ரெண்டாயிரத்தி இந்த சட்டமன்ற தேர்தலில் எந்த கட்சி ஆட்சி அமைக்கணும்னு நினைக்கிறீங்க நீங்கள்?
எந்த கட்சியும் ஆட்சி அமைக்கக்கூடாது, நாங்கள் அமைக்கணுங்கிறது தான் எங்கள் நோக்கம். நீங்கள் எந்த கட்சியும் ஆட்சி அமைக்கிறதுக்கு, மற்ற கட்சி ஆட்சி அமைக்கிறதுக்கு இவ்வளோ போராடி வேலை செய்கிறோம்.
சரி சார், சார் மீண்டும் திமுக காங்கிரஸ் கூட்டணி, அதை பற்றி என்ன ஏதாவது சொல்ல வரீங்க? இலங்கை பிரச்சனை, ஏன்னா அதை சொல்லி தான் அவங்க விலகுனாங்க, திருப்பியும் அதே இது பண்ணி.
அதாவது கொள்கை அளவில் ஒரு நோக்கத்தின் அடிப்படையில் இணைந்து வேலை செய்கிற அந்த காலமெல்லாம் போயிட்டுது. இப்போ முழுக்க முழுக்க பதவி சார்ந்து அரசியல் வெற்றி அந்த லாப நோக்கம் சார்ந்து தான் இருக்குது. இதில் இப்போ இதில் காங்கிரஸும் தன் தத்துவத்தை விட்டுருச்சு, திமுகவும் தன் தத்துவத்தை எப்போ விட்டுருச்சு. இதில் ஒரு அற்ப தேர்தல் லாபத்துக்கான சந்தர்ப்பவாத கூட்டணி தானே ஒழிய இதில் போய் அதை நம்ம பேசிகிட்டு இருக்க வேண்டியது இல்லை.
இப்போ அது நாளிதழில் பார்த்தீங்கன்னா டெய்லி அமைச்சர்களை வந்து ஜெயலலிதா வந்து அதிமுக அடித்து அரைச்சி இது பண்ணி வச்சு பண்ணுறாங்க அப்படின்னா, இவ்வளோ நாள் ஊழலை விட்டுவிட்டு இப்போ ஊழலை வந்து கண்டுபிடிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அமைச்சர்களை நீக்கிறது.
அதுக்கு முழுக்க முழுக்க முதலமைச்சர் தான் பொறுப்பேற்கணும். தலைவன் எவ்வளியோ தொண்டர்கள் அவ்வழி, அப்படி தானே? மன்னன் எவ்வளியோ குடிகள் அவ்வழி. உங்களுக்கு தெரியாமல் ஒருத்தனும் செய்ய முடியாது. நீங்கள் சரியாக இருந்தால் எல்லாம் சரியாக இருந்திருப்பான். இவ்வளோ காலம் வசூலிச்சு கொடுத்த கப்பத்தை வாங்கினது யாரு? இல்லை, நீங்கள் உங்களுக்கு தெரியாமல் நடந்துருது. தெரியாமல் நடந்தால் நீங்கள் என்ன ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருந்தீங்க? அது இப்போ இந்த நேரத்தில் எல்லாம் தெரிய வரும்போது எல்லாம் இப்போ இவ்வளோ காலம் கல்குவாரியை திடீர்னு பிஆர்பி வந்து விடிய காலம் மண்வெட்டி எடுத்துகிட்டு போனார், கையோட பிடிச்சிட்டோங்கிற மாதிரி இருபத்தஞ்சு ஆண்டுகளாக வெட்டி ஏற்றினார். எல்லாரும் வாங்கி தின்றுக்கிட்டு இருந்தீங்க. கடைசி அவர் ஏதோ அவர் குற்றவாளி, ஏழு முறை குடியரசுத் தலைவர் கையால் சிறந்த குடிமகன் விருது வாங்கினவர் இன்னைக்கு உங்களுக்கு குற்றவாளி அப்படி ஆனார்? நீ நம்ம நான் நேர்மையற்றவனான பிறகு எல்லாரையும் நேர்மையற்றவனா ஆக்கிடுறேன். கேள்வி கேட்க அவனுக்கு நியாய த ஒரு தகுதி இருக்கக்கூடாதுல்ல, அதனால இது நடந்துருது.
இந்த கடந்த தேர்தலில் நீங்கள் ஒரு கட்சிக்கு ஆதரவாக இருந்தீங்க, இப்போ த தனிச்சு நிற்கிறீங்க. மக்கள்கிட்ட உங்களோட ஆதரவு எந்த மாதிரி நிலைப்பாடுகள் இருக்குங்க?
எப்பவுமே வந்து யாருக்கும் ஆதரவாக நின்னதில்லை, எதிராக தான் நின்றுருக்கோம். அதில் என் இனத்தை கொன்ன கண் முன்னாடி கருவறுத்து கறிக்கட்டையை கறிக்கு போட்ட காங்கிரஸ் துணை நின்ன திமுகவை ஒழிக்கணும்னு நினச்சோம், எதிர்த்து தான் நின்றுருக்கேன். அது பலர் சிலருக்கு ஆதரவாக போயிருக்குது. அது அதிமுகவுக்கு மட்டும் இல்லை, தேமுதிகவுக்கும் போயிருக்குது, இடதுசாரி கட்சிகளுக்கும் போயிருக்குது.
இப்போ
அதனால அது குறிப்பு அதை பார்க்க முடியாது. சிலரேனும் சாகாமல் பகை வெல்ல முடியாது, சேதாரம் இல்லாமல் நகை செய்ய முடியாது.
இல்லை இப்போ
அது சிலருக்கு சேதாரமாகும், சிலருக்கு லாபமாகும்.
இப்போ மாற்றம் முன்னேற்றம்னு அன்புமணி வந்து நான் தான் முதலமைச்சர் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருக்காங்க. நீங்கள் அது மாதிரி ஒன்றுமே அறிவிக்காமல் போட்டிடுறோம் அப்படிங்கிறீங்களா? அது எப்படி
வரட்டும் ஐயா வென்று வரட்டும், வாழ்த்துறேன். என்ன இருக்குது, நம்ம விஜயகாந்த் வர்றதுக்கு அவர் வர்றது ஒன்றும் தப்பு இல்லையே. விஜயகாந்த் நாட்டின் எதிர்கட்சி தலைவர் முதலமைச்சர் ஆசைப்படும் போது ஐயா அன்புமணி ஆசைப்படுறது ஒன்றும் தப்பு இல்லை, நான் ஆசைப்படுறது ஒன்றும் தப்பு இல்லை. நான் நாங்கள் இந்த மண்ணின் மக்கள் ஆளணும்னு நினைக்கிறோம். யார் ரொம்ப நல்லவன், யார் ரொம்ப நல்லா ஆட்சி கொடுக்குறோம்னு பார்ப்போம். அவங்களுக்கு மக்கள் ஆதரவு தர போகிறாங்க.
இந்த தடவை மக்களை நேராக சந்திச்சிருக்கீங்களா சார்? மக்களை இவ்வளோ பேரை பார்த்துருக்கீங்க, என்ன மாதிரி உங்கள் வர உங்கள் வரவேற்பு மக்கள்கிட்ட எப்படி சார்?
எழுச்சி உங்களுக்கு எப்படி இருக்குது? கட்சிக்கு எழுச்சி எப்படி இருக்குது?
பார்க்க தானே போகிறீங்க, என்ன தொடங்க தொடங்க பார்க்க போகிறீங்க. மக்களுக்குள்ள நீண்ட காலமாக ஒரு மாற்றத்திற்கான விதை விழுந்துட்டுது. யார் நிற்கிறதுங்கிறதான். வந்த எங்கள் ஐயாக்கள் எங்கள் அன்னைங்கள் எல்லாம் அந்த தற்காலிக தோல்விக்கு ச சமரசங்களை செய்து கொண்டு அதை எதிர்கொள்ள முடியாமல் மறுபடியும் இந்த திராவிட கட்சிகளோட்ட சரணடைஞ்சது தான் இவ்வளோ பெரிய பின்னடைவுக்கு காரணமாயிட்டது. ஒரு ஒரு நீ தோற்று தோற்று போனாலும் அந்த நம்பிக்கையை இவங்க தனிச்சு நிற்பாங்கங்கிற நம்பிக்கையை, நீண்ட காலம் பயணிப்பாங்கிற நம்பிக்கையை, அந்த உறுதியை தராது தான் இவ்வளோ பெரிய பின்னடை. இல்லைன்னா என்னைக்கும் இந்த திராவிட ஆட்சி முறையை தூக்கி தொடச்சி எறிஞ்சிருக்கலாம். அது வர ஒரு தேர்தலை சந்திக்க அது ஒரு தோற்று போயிடுச்சுனோடனே சரி நீ பண்ண முடியாதுன்னு டக்குன்னு இந்த கட்சி பக்கம் இல்லை இந்த பக்கம் சீட்டுகளை இன்னொரு பேரங்களை பேசிக்கொண்டு போய் நின்னதுனால விழுந்துருச்சு.
இல்லை, இப்போ ஒரு வேளை நீங்கள் வந்து ஒரு பெரும்பான்மையான ஒரு இடத்துல வந்து இடத்த பிடிக்கிறீங்க, அப்போ தொங்கு இல்லை பிடிக்கிறீங்க பிடிக்கிறீங்க அந்த நேரத்தில் இப்போ பொதுவாக வந்து த எந்த கட்சியுமே தனி பெரும்பான்மையாக இருக்கும்போது ஆட்சி அமைக்க உங்களை வலியுறுத்தும் போது ஏதாவது நிபந்தனை ஏதாவது விதிப்பீங்களா?
பிடிக்கிறியா கிடைக்கிறியெல்லாம் இல்லை, பிடிக்கிறான். என்ன நிபந்தனை?
இல்லை ஆட்சியில் பங்கு இல்லை அது ஆதரவு கொடுக்கறது ஏதாவது நிபந்தனை விதிக்கிறது வாய்ப்பு இல்லை.
ஏன்னா முதல் வேட்பாளர் நீங்கள் தான் அறிவிச்சீங்க.
அப்படிலாம் கேட்கறதா இருந்தால் அந்த கட்சிகளோட கூட்டணி வச்சு போயிருக்க மாட்டோமா? ஊழல் லஞ்சத்தை ஒழிக்கணும்னு எல்லாரும் சொல்றீங்க. அதுக்குன்னா இந்த கட்சியில எல்லாம் ஒழிச்சா தான் ஊழல் லஞ்சத்தை ஒழிக்க முடியும். உங்களுக்கு புரியுதா? ஆமாம். அதனால தான் இது இந்த இது இதை வந்து ஒரு போர் என்று நாங்கள் அறிவிக்கிறோம். பன்னெண்டு காலமாக மக்களை வந்து ஆண்டு அழித்து எமது மொழி, அது கலை, இலக்கியம், பண்பாடு, வேளாண்மை எல்லாத்தையும் நாசம் பண்ணி மலை இல்லை, ஆறு இல்லை, ஏரி இல்லை, குளம் இல்லை, காடு இல்லை, எல்லாத்தையும் சுரண்டி தின்றுட்டான். இதை ஒழிக்கணும்னு நினைக்கிறோம், மாற்றணும்னு நினைக்கிறோம்.
சரி, thanks sir, வாழ்த்துக்கள்.
ம்.